ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா நம்ம வந்து சேனலில் வீடியோஸே போட முடியல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க நிறைய பேர். என்னால் கண்டிப்பாக வந்து யூடியூப்பில் சே வீடியோ போட முடிய மாட்டேங்குது, அப்லோட் பண்ண முடிய மாட்டேங்குது. முக்கியமான வேலைகள் போயிட்டுருக்கு, நான் சொல்கிறேன். இப்போ என்னன்னாக்கா எல்லாருமே வந்து ரெடிமேட் கடையிலெல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் இன்றைக்கி பார்க்க போனீங்கன்னா லேடிஸ் தான் அதிகபட்சம் அதிகபட்சம் வேலைக்கு சேர்ந்துருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து ப்ளீஸ் நிற்க விடாதீங்க. அவங்களுக்குன்னு ஒரு பெஞ்ச் கொடுத்து இந்த டைமிங்கில் உட்காருங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ப்ளீஸ் கொஞ்சம் உட்கார வைங்க. ஏன்னா ரொம்ப நேரம் நிற்க முடியாது. அவங்களாம் வந்து அந்த டைம் சாதா டைமும் இருக்கும், மென்சஸ் டைமும் இருக்கும். அப்படிங்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நிறையா பேர் லேடிஸ் தான் எல்லா இதுலேயுமே, டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, ரெடிமேட் ஸ்டோரு இப்படி எல்லாத்துலேயுமே இருக்காங்க. ப்ளீஸ் அவங்களுக்காக தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட சொல்லலான்ட்டு இந்த விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் டைம் கிடைக்கிறப்ப நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.